நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கட்சியை பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டம் வந்து ஒரு வாரமாக கிட்டத்தட்ட நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நிலை வந்து அதிமுகவில் நிலவிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் வந்து சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொல்லி ஒரு விடாப்பிடியாக இருக்கிறது வந்து எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்கள்?
சேர்த்து அவருக்கு லீடர்ஷிப்பு அடிபடுன்னு அவர் நினைக்கிறார். அதுதான் அவர் அவர் இருபது சதவீத ஓட்டு ஏன் நான் பிரச்சாரம் பண்ணி எடுத்த ஏன் ஓட்டுங்கிறார். நம்ம ரெட்டலைக்கு வேல்யூ இல்லை, ஜெயலலிதா அம்மையாருக்கு வேல்யூ இல்லை, எம்ஜிஆருக்கு வேல்யூன்னு சொல்லிட்டா நியாயத்தின் அடிப்படையில் கிடைச்ச ஓட்டு அவருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிடணும் இல்லையா? அதை நான் ஒத்துக்கிடுறேன். அதுதான் நம்ம பெருந்தன்மை. எடப்பாடி பழனிசாமியை எந்த இடத்துலையும் மரியாதை குறைவாக நான் பேசுனது கிடையாது. எந்த இடத்துலையும் மரியாதை குறைவாக பேசினது கிடையாது. சர்க்காஸ்டிக்காக சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு இருப்பேன். அது சும்மா ஜாலியாக பேசுகிறது தான். அது பேசி தான் ஆகணும் அண்ணாமலை எடப்பாடிங்கிறதுல. நாம் இன்னைக்கும் உண்மையை சொல்கிறோம். அவரோட கிளைம் அதுதான். அப்போ அவர் இந்த ஓட்டு ஏன் ஓட்டுன்னு சொல்லும்போது இருபது சதவீதத்தை கையில் வச்சுட்டு இருக்கிறவர் மற்றவங்களுக்கு எப்படி ஈக்குவல் ஸ்டேட்டஸை கொடுப்பார்? யோசிச்சு பாருங்க. சும்மா சேரணும் சேரணும்னு ஒரு உணர்வை நம்ம பலரும் சேரணுன்னு பேசுங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. சொன்னால் அது நடைமுறை சாத்தியமாக இருக்கலாம். நம்ம சொன்னது பத்துக்கு எட்டு சரியாக வரும்னு நினை நினைக்கிறோம். இதே எடப்பாடி ஐயாவை பொறுத்தளவில் அவர் மோடிக்கிட்ட சரண்டர் ஆக மாட்டார்னு நான் சொன்னனா இல்லையா? அவருக்கு எதிராக இடி ஐடி சிபிஐ வராதுன்னு சொன்னனா இல்லையா? நம்ம பத்துக்கு எட்டுக்கு மேலே நாம் அவர் அவரை பற்றிய விஷயத்தில் சொல்ல சரியாக இருக்கும்போது அவரும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். ஏன் கட்சி ஏன் ஓட்டும்பார்.
இப்போ அதிமுகவுக்கு பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ எடப்பாடி அவர்களுமே ஒரு சைடு வந்து தனியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவராக அவர் நிறைய இப்போ இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருந்தாலும் இப்போ எதிர்கட்சிக்காக ஒரு அந்த எதிர்கட்சிக்காக நிறைய பேர் போராடுறதை பார்க்க முடியுது. மற்ற கட்சியினர் இப்போ பாஜகவும் வந்து நாங்கள் தான் தமிழ்நாட்டில் எதிர்கட்சின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. நாம் தமிழருமே கூட இப்போ நாங்கள் வளர்ந்து வர கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது.
உண்மைதானே? நாம் தமிழர் ஜம்பிங் பார்ட்டி தானே. அதிமுக டிக்ளைனிங் பார்ட்டி. முப்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து எடப்பாடி இருபது சதவீதம் வந்துட்டார். சீமான் ஆறு புள்ளி எட்டுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்காரு. ஒன்றரை பர்சன்ட் சீமான் கூடியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி வந்து பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்காரு. ஸோ சீமான் வளருங்கட்சி. அதாவது எட எடப்பாடி இருபது, சீமான் எட்டு கூட்டணி போயிடுவாங்கன்னா தப்பாக பேசக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து. நியாயம் நியாயமாக பேசணும். அதை சீமான் புரிஞ்சுக்கிட்டாரு. தன்னை ஜம்பிங் பார்ட்டின்னு கிளைம் பண்ணுறாரு. இன்னைக்கு எதிர்கட்சின்னு நீங்கள் கேட்க பார்த்தா அண்ணாமலை மத்திய அரசு அதிகார பலத்தோட ஒரு ஒரு என்டிஏ இன்டாக்டாக வச்சு ஒரு பெரிய எதிர்கட்சி, இருபது சதவீத வாக்கு பலமும் அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏங்களும் கொண்ட எடப்பாடி பழனிசாமி தான் முதன்மை எதிர்கட்சி, எதிர்கட்சி தலைவர். சீமானும் எதிர்கட்சி ரோலை கரெக்டாக பண்ணுறாரு. தான் பண்ணக்கூடிய எதிர்கட்சி ரோல் தனக்கு தான் வரணுங்கிற அடிப்படையில் அவர் வந்து ஜெயலலிதா அம்மையாரையே ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அது அது மாறுபட்ட கருத்துக்கள் பலரும் சொல்கிறாங்க. பட் அதோட பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் நான் சொல்கிறேன். எனக்கு வரக்கூடிய ஓட்டு என் ஏன் தலைமையை ஏற்று அதிமுகவில் உள்ள ரெட்டலையால் எந்த பலனும் இல்லாத எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையால் எந்த பலனும் இல்லாத வண்ணார், நாவிதர், பறையர், செங்குந்தர், உடையார், முத்தரையர், தேவேந்திரகுல வேளாளர், மீனவர் போன்ற சமூகங்கள் என் பக்கம் வராங்க. அவங்க தங்களில் ஒருவனா வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகனாட்டு என்னை பார்த்து வராங்க. இதற்கு எம்ஜிஆரும் எனக்கு துணை புரியாண்டான், ஜெயலலிதாவும் துணை புரியாண்டான், எனக்கு அது தேவையில்லைங்கிறத வெளிப்படையாக அவர் அடிக்கிறாரு. நான் ஸ்டாலினை தமிழின தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நிறுவதுக்கு ஸ்டாலினை நான் டைரெக்டாக நான் எதிர்ப்பேன். அதுக்கு எனக்கு வரக்கூடிய ஓட்டு நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தானே வரும். இதற்கு எனக்கு எம்ஜிஆரும் தேவையில்லை, ஜெயலலிதாவும் தேவையில்லைங்கிறது அவரோட கான்செப்ட். அது பேசுனது சரின்னு நான் அதை அதை நான் டிஃபெண்ட் பண்ண விரும்பலை. பட் அவரோட கான்செப்ட் இதுதான். கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொல்லும்போது சீமான் உடனே எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளின்னு டக்குன்னு சாராய வியாபாரிகளை கள்ளித்தந்தை ஆக்குனார்னு சொன்னார். இதுதான் சீமான் ஸ்டைல். இந்த ஸ்டைல் தான் சீமானுக்கு நிற்கும். சும்மா யாருக்கிட்டையும் இறங்கி போய் சீமான் பண்ணாருன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க. சீமான் பிரபாகரனுக்கு ஆள் பெரிய ஹீரோவாக நிற்கணும். அதுதான் சீமான்ட மக்களுக்குள்ள எதிர்பார்ப்பு. அவரும் எதிர்கட்சி ரோலை பெருசாக பண்ணி நிற்கும்போது அது தனக்கே பலனளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணுங்கிறக்காக தான் நான் ஒன்றும் எடப்பாடி கூட கூட்டணி போகிறதுக்கு ஒன்றும் கட்சி ஆரம்பிக்கலைன்னு அவர் தெள்ள தெளிவாக பண்ணுறாரு. ஸோ அண்ணாமலை ஒரு எதிர்கட்சி, ராமதாஸ் அன்புமணிலாம் உள்ளே இருக்காங்க. தென் எடப்பாடி பழனிசாமி, சீமான், டாக்டர் ராமதாஸ் அவருக்கு இஷ்யூ வச்சு பத்து புள்ளி அஞ்சை வச்சு எதிர்கட்சி ரோலை பெருசாக பண்ணுவார்.
இப்போ அதிமுகவினரின் ஓட்டு அப்படிங்கிறது வந்து எந்த கட்சியினருக்கு போச்சு? ஏன்னா இப்போ வந்து நாம் தமிழரும் வந்து அதிமுகவினர் ஓட்டை வந்து கேட்டதை பார்க்க முடியுது. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பா பாமகவும் வந்து கேட்க கேட்டதை வந்து பார்க்க முடியுது. திமுகவினருமே கூட அதிமுகவினர் வந்து திமுகவுக்கு தான் இந்த மாதிரி ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் பார்க்க முடியுது. அவங்க இந்த விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிச்சிருந்தாலும் அவங்களோட ஓட்டு அப்படிங்கிறது வந்து இந்த கட்சியினர் கேட்டதை எப்படி பார்க்கணும்?
எல்லாரும் தங்களுக்கு கிடைக்கணும்னு அந்த களத்துக்குள்ளே அந்த களத்துக்காக கேட்டாங்க. அந்த களம் பலருக்கு படிப்பினையை ஏற்படுத்திட்டு, குறிப்பாக சீமானுக்கு ஏற்படுத்தின படிப்பினை பெருசு. அதிமுகவில் உள்ள வன்னியர்கள் வந்து நாம் தமிழருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டாங்கிறத சீமான் புரிஞ்சிருப்பார். எடப்பாடியும் மீறி அண்ணாமலைக்கு நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி, எடப்பாடியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரெல்லாம் லீடர்ஷிப் இல்லைன்னு அந்த ஓட்டையே மதிக்காமல் அண்ணாமலை பேசணும் பிறகும் அண்ணாமலை அறிவித்த கேண்டிடேட்டான அன்புமணிக்கு வந்து அதிமுக வன்னியர்கள் வாக்களிச்சிருக்காங்க. பரம்பரை எதிரின்னு சொல்லப்படக்கூடிய திமுகவுக்கு அதிமுகவுக்கு வாக்களித்த பிற பிற சமூகங்கள், குறிப்பாக பறையர் சமூகம், அப்படியே எதிர்த்து யாரும் பிரச்சாரம் பண்ண முடியாத அளவுக்கு திமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன், என்டிஏல இருக்கக்கூடிய பாமகன்னு வட தமிழகத்தில் இந்தியா கூட்டணி versus N D A, PMK versus Viduthalai Chiruthaigal, Paraiyar consolidation versus Vanniyar consolidation ஒரு போர் இங்கே வந்துட்டு, அரசியல் போர் வந்திருக்கு. இதுதான் இன்னைக்குள்ள நிலைமையாக இருக்குது. அதான் சொல்கிறேன், இந்த போரில் சீமான் ஒரு தென் மாவட்டத்திலையும் மேற்கு மாவட்டத்திலையும் சிட்டிலையும் வாக்கெடுக்கிற மாதிரி வாக்கெடுக்கணும்னா பல சிறப்பான, நுணுக்கமான, வித்தியாசமான, அதிரடியான வியூகங்களை பண்ணி வேலுப்பிள்ளை பிரபாகரன் மகன் சொல்லி அவர் நின்னாதான் சீமானே ஓட்டு எடுக்க முடியும். எட்டு சதவீத வாக்கு நிரூபித்த சீமானுக்கு எந்த நிலைமைன்னா, ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை பார்த்துக்கிட்டு ஜெயலலிதா ஆறு சதவீத வாக்கை உயர்த்தும் போது ஒன்றுமே இல்லை இன்னும் ப்ரூவ் ஆகி ரெண்டாயிரத்தி பதினாலில் ப்ரூவான விஜய் இன்னும் பன்னெண்டு வருஷத்தில் என்ன சாதிக்க போகிறாரு? இந்த போலரைசேஷன் எலெக்ஷனில் விஜயெல்லாம் வராமல் இருக்கிறதே நல்லது. நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வெற்றிக்கு முன்னாடி கூனி குறுகி அவமானப்படுறதை விட தவறான ஆலோசகர்கள் காசுக்காக விஜய்க்கு ஜால்ரா அடித்து விஜய்க்கு முகஸ்துதி பண்ணி பண்ணிட்டு இருக்கவங்க ஆலோசனையை விஜய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கிறது நல்லது. இது போலரைஸ்டு களம். அல்லது விஜய் பத்து புள்ளி அஞ்சில் கருத்து சொல்லிடுவாரா? பிரேமலதா அம்மையார் கருத்து சொன்னாங்க பத்து புள்ளி அஞ்சில் ஜாதிவாரி ஒரு ஜாதிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு வாங்கி அடிச்சாப்புல எடப்பாடி வந்து கூட்டணி விட்டே கலத்தி விட்டுட்டார். இன்றைக்கி அதே பிரேமலதா அம்மையார் இல்லைன்னா ஒரு ஏழு எட்டு தொகுதியில் அதிமுகவுக்கு கூடுதலாக டெபாசிட் போயிருக்கோம். இதுதான் அரசியல். அப்போ சீமான் இதில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறாப்புல. இதில் விஜய்க்கு என்ன நிலைப்பாடு? இப்போ நிலைப்பாடு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியே திணறாரு. திமுக கழகம் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட போலரைஸ்டு ஒரு களத்துக்குள்ளே வந்து விஜய் அசிங்கப்படுறதோட டீசெண்டாக இந்த ஜால்ரா கூட்டங்கள் விஜய்க்கு பணத்தை காலி பண்ணதுக்கு முகஸ்துதி பாடிட்டு இருப்பாங்க. அதை விஜய் புரிஞ்சுக்கிட்டு இருந்தான்னா நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் முன்னாடி அசிங்கப்பட்டு பரிகட்டு நிற்க வேண்டிய நிலைமை வராதுன்னு நினைக்கிறேன். விஜய் தான் அதை முடிவு பண்ணணும்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக போட்டியிடுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வேற வைக்கப்படுது. இப்போ சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சதுனால் ஒரு கேள்வி.
போட்டியிடுவாங்க. எடப்பாடி ஒரு லீடர் தான், அளவு உயரம் குறைவு, அதுதான் மேட்ரு. இப்போ எடப்பாடியை வந்து ஜீரோன்னு நான் சொல்லலை, அளவு உயரம் குறைவு. பதினஞ்சு சதவீதத்துக்கு நிறுத்திடுவோன்னு தான் நான் உழைச்சேன், வெளிப்படையாக சொல்லிட்டு தான் உழைச்சேன். குஜராத்தில் ஒரு பழமொழி உண்டு, ஷேர் கபி சுப்கர் வார்னை கர்த்தே. அந்த பழமொழி என்ன அர்த்தம்னா, சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போடாது, நரி நேருக்கு நேராக சண்டை போடாது. நம்ம சொல்லி தான் செய்தோம். அவர் பெரிய ஆள், பெரிய முதல்வர், எதிர்கட்சி தலைவர். பட் உண்மையின் நேர்மையும் நாணயமும் நியாயமும் நம்மகிட்ட இருக்குது. அந்த வார்த்தையை மிதுன் பழனிசாமி சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லும்போது நம்ம அவரை பதினஞ்சு சதவீதத்துக்கு நிறுத்திடணும் தான் பாடுபட்டோம். வன்னியர்கள் மிகப்பெரிய அளவில் அவருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து நாடாருக்கு இல்லாத பெருமை, கள்ளருக்கு இல்லாத பெருமை, மறவருக்கு இல்லாத பெருமை, அகமுடையாருக்கு இல்லாத பெருமை, கொங்கு வேளாளருக்கு இல்லாத பெருமை, முத்தரையருக்கு இல்லாத பெருமை, யாதவருக்கு இல்லாத பெருமை, முதலியாருக்கு இல்லாத பெருமையும் அந்தஸ்தையும் வன்னியருக்கு அவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லும்போது அவங்க அள்ளி போட்டுட்டாங்க அந்த ஓட்டை. இதை ஏன் சொல்கிறான்னா, இந்த ஜாதியும் புரிஞ்சுக்கிடணும், மற்ற ஜாதியும் புரிஞ்சுக்கிடணும். ஏன் வன்னியர் அள்ளி போட்டாங்க அதை வந்து நாடாரும் முதலியாரும் யாதவரும் புரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறேன், மறைச்செல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. அது வந்து அவருக்கு என்னோட எக்ஸ்பெக்டேஷனோட கொஞ்சம் அதிக வாக்கை கொடுத்துட்டு, அது மாதிரி தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தால விஜயகாந்த் சிம்பதி வந்து ஒரு ஆறு சதவீத வாக்கை கொடுத்துட்டு, அதனால அவரோட பலம் வந்து இன்னைக்கு பதினேழு சதவீதங்கிறது தான் என்னோட கருத்து. இதற்கு மேலே அவர் யாரும் கூட்டணி அரசியலை மதிக்க மாட்டாங்கன்னு தான் நான் கருதுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சதவீத வாக்கெடுத்த கட்சி கூட அவர் கூட கூட்டணிக்கு வரலன்னு தான் நான் சொன்னேன். இப்பவும் அந்த நிலைமை தான் இருக்கும். அப்போ நமக்கு இந்த இடத்துக்குள்ள அவங்க சொன்னதுக்கு பெரியவங்க தான் அவங்க. அந்த கட்சி நல்ல கட்சி, நல்ல எத்தனையோ நண்பர்கள் எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான phone nine one seven six three seven two three six செவனுக்கு வருது. அவங்க பேசுகிறாங்க, ரெக்கார்ட் பண்ணி போடுறாங்க. ஏன்னா நம்ம நியாயத்தின் அடிப்படை தான் செய்கிறோம், ஜனநாயக நெறிமுறைப்படி தான் செய்கிறோம். அச்சமின்றி உயிருக்கு பயமின்றி துணிச்சலாக அதை செய்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம பிறந்த இடம், வளர்ந்த இடம், நம்மளை வளர்த்த தலைவர் ஐயா சுத்த வீரர் தாணுலிங்க நாடார், அப்படி அவரோட தொண்டராட்டு நாம் இந்த இதை பண்ணிட்டு இருக்கோம். நியாயத்துக்கு பக்கமே நின்று நாம் செய்வோம். அதனால தான் அன்னைக்கு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பீஸ் கமிட்டி நடத்தும் போது எல்லாரும் எம்ஜிஆர்ட்ட அறிமுகம் ஆகும்போது ஐயா தாணுலிங்க நாடார் தான், நீங்கள்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர், உங்களுக்கெல்லாம் ஒரு போலீஸு, கடலில் போய் குளிக்காண்டான்னு சொல்கிறதுக்கு ஒரு போலீஸா, உங்கள் போலீஸ் இந்த மாவட்டத்தை விட்டு போக சொல்லுங்க ஐயா, யார் இந்த மாவட்டத்தில் மிஞ்சிரான்னு பார்க்கலான்னு மக்கள் தலைவர் எம்ஜிஆர்ட்டு நியாயத்துக்காக ஒரு மாதம் லேட்டர் சவால் விட்டார். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஒரு மகத்தான மாமனிதர். அவர் சட்டசபையில் இந்துக்களின் நியாயத்தை உணர்ந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறார். நம்ம அந்த வழியில் வந்ததுனால நியாயம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அடி அடிப்படையாக தான் நம்ம செய்யுமே தவிர எந்த நபர் மீதும் காழ்ப்புணர்ச்சியோ இதுவோ கிடையாது. அது மட்டும் இல்லை, we cannot do and undo things, it is God's will. அதில் நம்ம ஒரு கருவியாக இருந்து சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோங்கிறத செல்ஃப் ரியலைசேஷனோட நான் சொல்கிறேன்.
இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து அதிமுகவுக்கு பலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்றதுக்கு எப்படி அவங்க பலப்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது நாம் ஓசி அட்வைஸ் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுனில் கனகோலுக்கு எக்கச்சக்க ரூபாயை கொடுத்து அவங்க அட்வைஸு வாங்கினாங்க. அதே சுனில் கனகோலு தெருவில் இறங்கி போராடாத சமூகங்கள்னு பல சமூகங்களுக்கு அநீதி இழைக்கும் போது தான் நமக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடே வந்து அதுவரை either Edappadi election counter counter பண்ணுவார், தினகரன் மூணு மாதம் கழிச்சியும் இதே தான் பேசிகிட்டு இருப்பார், ஒன்றும் இந்த ஆட்சியை பண்ண முடியாதுன்னு சொன்னவன் தான் நான். இன்றைக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை கொடுத்த ஏழரை சதவீதம் கொடுத்த ஐயா எடப்பாடி பழனிசாமியை நான் பாராட்ட தான் செய்யேன். அதை அவர் பார்த்துக்கிடுவார். அவர் ரொம்ப திறமசாலி, அறிவும் ஆற்றலும் மிக்கவர், ராஜதந்திரி தான். கிரவுண்ட் லெவல் டிசிஷன் எடுக்க எடுக்க தெரிஞ்சவர் தான். ரெண்டு டிசிஷனில் தனக்கு கண் முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு டிசிஷனில் எது தனக்கு லாபமோ அதை எடுப்பார். அதெல்லாம் அவர் தெரிஞ்சவர் தான், அவரே பார்த்துக்குவார்.
இப்போ இந்த விக்கிரவாண்டி தேர்தல் காலத்தில் வந்து இப்போ விஜயோட சீமான் அவர்கள் கூட்டணி வைப்பார் அந்த மாதிரியான ஒரு பேச்சும் போனதை பார்க்க முடிஞ்சுது. அதிமுகவினரோட நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டணி வைக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. இந்த ரெண்டு கூட்டணியிலே எந்த கூட்டணி வலுவான கூட்டணின்னு பார்க்குறீங்க?
சீமான் தனிச்சு நிற்பாருன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. தனிச்சு நின்று பொது தொகுதியில் பறையர்களை நிறுத்தணும். நான் தான் பறையர்களை பொது தொகுதியில் பதினஞ்சு பேரை நிறுத்தியிருக்கிறேன். பறையர் சமூகத்துக்கு உரிய அதிகாரம் இங்கே திராவிட கட்சிகள் அரசியலில் கிடைக்கலன்னு ஸ்ட்ராங்காக பேசணும். அருந்ததியர்களை நிறுத்தணும், தேவேந்திர குல வேளாளரை நிறுத்தணும், பள்ளர்களே பாண்டியர்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய போல்டு ஸ்டேட்மெண்ட். அதெல்லாம் சீமானால தான் அந்த போல்டு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல முடிஞ்சுது. அதே மாதிரி வண்ணார் நாவிதர் குயவர் வலையர் போன்ற சமூகங்களுக்கு அதிக சீட்டு சீட்டு கொடுக்கணும், பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். முத்தரையர், யாதவர், செங்குந்தர்களுக்கு அதிக சீட்டு கொடுக்கணும். ஆசாரி சமூகத்துக்கு அதிக சீட்டு கொடுக்கணும். யாரு யார் உங்களுக்கு வாக்களிப்பாங்களோ அவங்களுக்கான அரசியலை நீங்கள் பண்ணணும். Hundred percentage hundred percent communities வந்து ஆர்கனைஸ் பண்ணி கன்ஷிராம் பாணியில் அதை கொண்டு வரணும். அது சீமானுக்கு கண்டிப்பாக பலனளிக்கும். நான் ஏற்கனவே மக்களவைத் தேர்தலே ரெண்டு மடங்கானால் சட்டமன்ற தேர்தலில் மூணு மடங்கு ஆவார்னு நான் சொன்னேன். மக்களவைத் தேர்தலில் அகாலிடல் வீழும்போது, ஆம் ஆத்மியே பஞ்சாபில் வீழும்போது, தென் மாயாவதி வீழும்போது, பிஆர்எஸ் டிஆர்எஸ் வீழும்போது, ஜேஜேபி எல்லாம் வீழும்போது, டல் பார்ட்டிஸ் எல்லாம் வீழும்போது இந்தியாவிலே ரெண்டு மடங்கு வாக்கை உயர்த்தினது சீமான் தான். இதை தேசிய கட்சிகளே ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. நீங்கள் டெல்லிக்கு போனால் சீமான் எப்படி வாக்கை உயர்த்தினாருங்கிறதான் கேட்பாங்க தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட. அந்த அளவுக்கு வாக்கை உயர்த்தியிருக்கிறாரு அவர். இதே சமூக நீதி புரட்சியாட்டு சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக ஒரு வீகத்தை அமைச்சு இருபத்தி ஆறில் நின்னா கண்டிப்பாக நான் மூணு மடங்கு வருவார், ஆறு புள்ளி எட்டை மூணு மடங்கு உயர்த்துவார்னு சொன்னேன். கண்டிப்பாக அவர் வந்து பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்கு தாராளமாக வர முடியும். அது அவருக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய பூஸ்டர் கொடுக்கும். ஸோ சீமான் வந்து தனிச்சு போகிறது வந்து மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு ஆதரவை கொடுக்குது. தனிச்சு போகிறது மட்டும் இல்லை, பெருச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி சமூக சூறையாடல பெருச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி அடிக்கணும். அது பண்ணாருன்னா, அந்த போல்ட்னஸை சீமான் நின்னாருன்னா அவருக்கு பெரிய பேக்கிங் வரும். அதனால தான் இன்றைக்கி ஜெயலலிதா அம்மையாரை பற்றிய அவருக்கு விமர்சனத்துக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன், அதிமுக ஓட்டு தானே வரும். அது ஜெயலலிதாவை நம்பியும் இல்லை, எம்ஜி ராமச்சந்திரனை நம்பியும் இல்லை, ரெட்டையிலை நம்பியும் இல்லை. தெளிவாக ஒரு திருநெல்வேலியையும் சேலத்தையும் நூல் பிடிச்சி பார்த்துட்டாரு, எடப்பாடியையும் விளவங்கோட்டையும் நூல் பிடிச்சி பார்த்துட்டாரு, எடப்பாடியையும் முதுகுளத்தூரையும் பார்த்துட்டாரு. அப்போ அவருக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, இது beneficiary caste non beneficiary caste சரிதான். நம்ம அரசியல் அதிகாரம் இல்லாத சமூகங்களை முன்னிறுத்தி போல்டாக நின்னோம்னா திமுக அண்ணா திமுகவில் பலனடையாத ஜாதிகள் நாம் தமிழர் சீமான் பக்கம் வருவாங்க. அந்த ஜாதிக்காக குரல் கொடுத்தனால தான் அண்ணாமலை மோடியை இவ்வளவுக்குள்ள ரோட் ஷோ பண்ணி பெரிய அணியை கட்டமைச்சு பதினெட்டு சதவீதம் ஓட்டு எடுக்கும்போது கூட சீமானா ரெண்டு மடங்கு வாக்கெடுக்கிறாருன்னா இந்த எளிய பிரிவு மக்களோட வாக்கு தான் சீமான் பக்கம் நிற்குது. இதை எப்படி வியூகம் அமைச்சு என்ன மாதிரி பண்ணுன்னு மேலே எடுத்துகிட்டு போ போகிறதான் சீமானுக்கு நன்மை பயக்கும். இரநூற்றி முப்பத்தி நாலுலையும் துணிச்சலாக தனிச்சு நிற்கிறதான் நன்மை பயக்கும். போல்டான ஆளியா துணிச்சலாக நிற்கிறான் ஐயா, மற்ற மாதிரி இருபது கூட்டணி முப்பது கூட்டணி ஓடலைங்கிறதான் சீமானுக்கு பலம். நீங்கள் பலம் நிரூபிக்காத விஜய்க்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறதுல அது சிவாஜி கணேசனுக்கு ஜானகி முக்கியத்துவம் கொடுத்து உள்ள ஓட்டையும் இழந்து மோசமாக போன மாதிரி கூட நாளைக்கு ஆயிரலாம். பலம் நிரூபிக்காதவர்களெல்லாம் பெருசாக மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை சீமான்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு தான் தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்குறோம். இன்னுமே அவங்க பலத்தை வந்து நிரூபிக்கல அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட, ஆனால் அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லி முன் வச்சுட்டு இருந்த நிலையில வந்து நிறைய பேர் இப்போவே அவங்கள நோக்கி போகிறத பார்க்குறோம். நிறைய வளர்ந்த கட்சிகளே கூட அவங்களுடைய கூட்டணிக்கு நிற்கிறதெல்லாம் கூட பார்க்க முடியுது.
அப்படி யாரும் நிற்கலையே.
பே பேசுகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல.
நான் என் தலைமையில் வந்தால் யார் வேணாலும் சேர்த்துக்கிறேன்னு சீமான் சொல்கிறாரு. விஜய் முதல்ல பிரைமரி ஃபோர்ஸாக வராரா, சப்பார்டினேட் ஃபோர்ஸாக வராரா? அப்படி ஒரு சக்தி விஜய்க்கு இருக்குன்னா அஜித் கட்சி ஆரம்பித்தா அஜித்துக்கும் அந்த சக்தி இருக்கும். அப்படி ஒரு சக்தி விஜய்க்கு இருக்குன்னா சூர்யா கட்சி சொன்னால் சூர்யாவுக்கும் இருக்கும். அதைத்தான் நான் சொல்கிறேன். லெட்டர் பேடு கட்சியை வச்சுக்கிட்டு பலம் நிரூபிக்காத ஒரு விஜய், கட்சியை ஆரம்பிக்காத பலம் நிரூபிக்காத ஒரு அஜித்துன்னு சொல்கிறேன். பாப்புலாரிட்டி இருக்குது, க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்குது, அபிமானம் இருக்குது. வாக்கு எங்கே இருக்குது? பவன் கல்யாண் அல்ல விஜய். பவன் கல்யாண் ஏழு சதவீத வாக்கு எடுத்து எடுத்தவர். விஜயும் வாக்கு எடுத்தால் பவன் கல்யாணோட மேலேயும் போகலாம், கீழேயும் நிற்கலாம். அது நான் வரல. நம்ம இப்போ நீங்கள் எடப்பாடியை நான் எதுக்குறோம்னா தர்ம நியாயம் இருக்குது. மிதுன் பழனிசாமி ஐயர நாடாரும் என்ன செய்திட முடியும்னு கேட்கும்போது, தம்பி தொழிலதிபராக வாழ்க வளர்க, பல்லாயிரக்கணக்கானருக்கு என் தம்பி மிதுன் பழனிசாமி வேலை வாய்ப்பு கொடுக்கட்டு, நோ இஷ்யூஸு. நம்ம அவர் ஐயர் நாடார் என்ன செய்யுதுங்கிறதுக்கு பாடம் படித்து கொடுப்போங்கிறனால டீப் சவுத்தில் பெரிய அளவுக்குள்ளே நம்ம இறங்கி போய் ஒரு ஜெயலலிதா அம்மையார் சொன்னதை எடப்பாடி சொன்னதுக்கு ஏன் கசக்குதுன்னெலாம் சொல்லி பாடத்தை படித்து கொடுத்தோம். அதில் நமக்கு நியாயம் இருக்குது. விஜய்க்கு நமக்கு என்ன இருக்குது? எதுவும் இல்லை. விஜய்க்கு சில தன்னம்பிக்கையற்ற அரசியல் ஆலோசகர்களும் நம்மளை யாசுனா விஜய்கிட்ட பேர் வாங்கலான்னு செயல்படக்கூடிய ஒரு சிலரும் தான் நமக்கு அதில் நம்மக்கிட்ட சின்ன சின்ன சிலுமிசங்களை பண்ணாங்களே தவிர விஜய்க்கு நமக்கும் ஒன்றுமே இல்லை. Nothing against Vijay. But இந்த இவங்க சில்லறத்தனமாக பண்ணுறதுக்கு நாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாங்க. தான் உண்மைகளை சொல்கிறோம் விஜயை பற்றி. பொய்யா சொல்லி யாரை பற்றி சொல்லி நாம் நிற்க முடியாது.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.